நாமக்கல் மாவட்டம் சேந்தமங்கலம் சுற்றுவட்டார பகுதிகளில் மரவள்ளி கிழங்கு விலை உயர்ந்து ரூபாய் 300 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. இது குறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் பெரியசாமி வழங்க கேட்கலாம். பெரியசாமி, மரவள்ளி கிழங்கின் விலை அதிகரித்திருக்கிறது, இது பற்றி விவசாயிகள் தெரிவிக்கும் கருத்துக்கள் என்ன சொல்லுங்க.
வணக்கம் பரணியா. நாமக்கல் மாவட்டம் சேந்தமங்கலம் மற்றும் புதுச்சத்திரம் சுற்று வட்டார பகுதிகளான காரவள்ளி, பள்ளம்பாறை, பழையபாளையம், போடிநாயக்கன்பட்டி, வேலுக்குறிச்சி, கல்குறிச்சி, இங்கிலாந்தபுரம், நாமகிரிப்பேட்டை, புதன்சந்தை, உடுப்பம், நவனி, காரைக்குறிச்சி, திருமலைப்பட்டி உள்ளிட்ட பகுதிகளில் விவசாயிகள் அதிக அளவில் மரவள்ளிக்கிழங்கு பயிரிட்டுள்ளனர். இப்பகுதியிலிருந்து வெள்ளை, தாய்லாந்து, முள்ளுவாடி ஆகிய ரகங்களில் விவசாயிகள் மரவள்ளிக்கிழங்கு பயிரிட்டுள்ளனர். மேலும் தற்போது இப்பகுதியில் மரவள்ளிக்கிழங்கு அறுவடை செய்யும் பணி பொங்கலுக்கு பின்பு நடைபெற்று வருகிறது. இப்பகுதியில் விளையும் மரவள்ளிக்கிழங்கு சேலம் மாவட்டத்தில் ஆத்தூர், தலைவாசல் மற்றும் நாமக்கல் மாவட்டத்தில் செல்லம்பட்டி, நாமகிரிப்பேட்டை ஆகிய பகுதிகளில் இயங்கி வரும் சேக்கோ ஆலைகளுக்கு ஜவ்வரிசி தயார் செய்ய விவசாயிகளிடமிருந்து வியாபாரிகள் நேரடியாக கிழங்கின் மாவு சத்து புள்ளி அடிப்படையில் விலை நிர்ணயம் செய்து கொள்முதல் செய்து வருகின்றனர். கடந்த சில நாட்களுக்கு முன்பு மரவள்ளி கிழங்கு முள்ளுவாடி டன் ரூபாய் 4700க்கு விற்பனையானது. தற்போது 300 ரூபாய் விலை உயர்ந்து ரூபாய் 5000க்கு விற்பனை செய்யப்படுகிறது. தாய்லாந்து கிழங்கு 5300க்கு விற்பனை செய்த நிலையில் தற்போது 300 ரூபாய் விலை உயர்ந்து 5700க்கு விற்பனை செய்யப்படுகிறது. வெள்ளை நிறம் கிழங்கு 5100க்கு விற்பனையாக செய்த நிலையில் தற்போது விலை 300 ரூபாய் உயர்ந்துள்ளதால் 5400க்கு விற்பனை செய்யப்படுகிறது. மேலும் மாவு சத்து புள்ளி அடிப்படையில் ஒரு மூட்டை விலை கிழங்கு விலை 240லிருந்து 250 வரை வியாபாரிகள் விவசாயிகளிடமிருந்து கொள்முதல் செய்து வருகின்றனர். மேலும் பொங்கல் பண்டிகைக்கு பிறகு மரவள்ளிக்கிழங்கு விலை உயர்ந்துள்ளது. ஆகையால் மரவள்ளிக்கிழங்கு விலை உயர்வால் விவசாயிகள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். மேலும் மரவள்ளிக்கிழங்கு விவசாயிகளுக்கு தமிழக அரசு மானியம் மற்றும் விலை நிர்ணயம் செய்து விவசாயிகளின் வாழ்வாதாரம் உயர நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அப்பகுதியை சேர்ந்த விவசாயிகள் கோரிக்கை விடுத்து வருகின்றனர். பரணி.
விவரங்களை வழங்கியதற்கு நன்றி பெரியசாமி.
இப்போ பள்ளம்பாறை கிராமத்தில் ஒரு 4.5 ஏக்கரில் விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். 4.5 ஏக்கரில் வந்துட்டு இப்போ 2.5 ஏக்கரு மரவள்ளி பயிர் பண்ணியிருக்கிறோம். இது வந்து ரகம் வந்து வருஷத்து வெள்ளைன்னு சொல்கிறது. பொங்கலுக்கு முன்னாடி வந்து கொஞ்சம் ரேட்டு கம்மியாக இருந்தது. இப்போ ஒரு 10 ரூபா ஏற்றிருக்கிறாங்க. இருந்தாலும் இந்த விலைங்கிறது வந்து விவசாயிகளுக்கு ஏற்றதாக இல்லை. என்ன பண்ணுறது, அப்புறம் வேறு வெள்ளாமையும் வைக்கிறதுக்கு இல்லைங்க. இதுதான் இந்த வெள்ளாமை ஒன்று தான் கொஞ்சம் இதாக இருக்குது. விளைச்சல் இருந்தும் விலை இல்லை.
அரசாங்கம் வந்து இதுக்கு ஒரு முடிவு பண்ணி, அதாவது ஒரு சாதாரணமாக ஒரு விலைய நிர்ணயம் பண்ணுச்சுன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
வந்து விவசாயம் வந்து கிழங்கு போட்டிருக்குறோங்க. ஒன்றும் கிழங்கு இருக்கிற அளவுக்கு ஆளுங்க கூலிங்க கொடுத்து எல்லாம் பண்ணி விவசாயத்தில் ஒன்றும் இல்லைங்க. வந்து விலை எங்களுக்கு வந்து கொஞ்சம் சேர்த்தி கொடுத்தா பரவாயில்ல. அரசாங்கம் வந்து நடவடிக்கை எடுத்து எதாவது ஒன்று பண்ணி கொடுத்தா பரவாயில்லைங்க.